நடிகர் விஜய் தனது அரசியல் பயணத்திற்காக திரையுலக வாழ்க்கையை முடித்துக் கொண்டால் அவரது இடத்தை பூர்த்தி செய்ய யாராலும் முடியாது என நடிகர் ஜெயம் ரவி தெரிவித்துள்ளார். மதுரை சினிப்பிரியா திரையரங்கத்தில் சைரன் திரைப்படத்தை ரசிகர்களுடன் கண்டுகளித்த ஜெயம் ரவி பின்னர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார்.
நமக்கு அந்த எண்ணம் இல்லை சார். நான் வந்து
அண்ணா, அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
எங்க அண்ணன் எங்க அண்ணன்
உங்க அண்ணன், அதாவது திரையுலக அண்ணனுக்கு திரையுலக அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
எப்படி இந்த கேள்வி கேட்டே ஆகணும்ல நீங்க. நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
ஒரு நிமிஷம்
நான்
இருங்க, சொல்லுங்க. நான் ஒரு நிமிஷம் இருங்க, ஆன்சர் பண்ண தம்பி இருப்பா.
விஜய் அண்ணனோட இடத்த யாரு ரீப்ளேஸ் பண்ண முடியும் கேட்குறேன். அவர் இடத்த யாருமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
அண்ணனுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
அது நம்ம ஆன்சர் பண்ணிட்டேன்.
இல்ல, அவர் ரீப்ளேஸ் பண்ற கேக்குறாரு. அண்ணனுக்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு.
என்னுடைய வட்டம் இவ்வளவுதான், சினிமா வட்டம் தான். அதுக்கான கேள்வி
அண்ணன் கூப்பிட்டாருன்னா, அண்ணன் அழைப்பு கொடுத்தாருன்னா?
அண்ணன் வீட்டுக்கு கூப்பிட்டாருன்னா போயிட்டு வரலாம்.